வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் வெயின் டபிள்யூ டயரோட ஒரு அருமையான புத்தகத்தை பத்தி ஆழமா அலச போறோம். வெற்றி மற்றும் அக அமைதியில் தேர்ச்சி பெற இருபத்தோரு நாட்கள். வெற்றி அடையணும்னா கடினமா உழைக்கணும், பணத்தை சரியா கையாளணும்னு நம்ம நிறைய கேட்டிருப்போம்.
ஆமா, அதுதான் பொதுவான அறிவுரை.
ஆனா இந்த புத்தகம் வந்து அதையெல்லாம் தாண்டி நம்மளோட ஆன்மா சொல்றத கேட்டு எப்படி உண்மையான வெற்றியையும் மன அமைதியும் அடையறதுன்னு சொல்லிக் கொடுக்குது. இது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை மாற்றம்.
கரெக்ட். இதுல ஆத்தர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. நிறைய பேர் வந்து தங்கள் ஒரு கூட்டத்துல தொலைஞ்சு போன மாதிரி உணர்றாங்க.
ம்.
இதனால ஒரு தோல்வி மனப்பான்மை, விரக்தி, வாழ்க்கைனா என்னன்னே புரியாத ஒரு குழப்பம்னு தவிக்கிறாங்க. இந்த உரையாடலோட நோக்கம் அந்த உணர்வுகளையெல்லாம் தாண்டி உண்மையான வெற்றிங்கிறது என்ன, அந்த தெய்வீகமான அமைதி எப்படி உணர்றதுன்னு உங்களுக்கு தெளிவுபடுத்துறது தான்.
அப்போ இந்த பயணத்தோட முதல் அடியை எடுத்து வைப்போம். முதல் கொள்கையே எல்லாவற்றிற்கும் திறந்த மனதுடன் இருங்கள். கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு, ஆனா இதுதான் ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஆமா, இதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளம். நாம வளர்ந்த விதம், நம்ம சமூகம், மதம்னு எல்லாமே நம்மள ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே யோசிக்க வச்சிடுது. ஒரு பெட்டிக்குள்ள அடைச்ச மாதிரி.
அதேதான். இது சரி, இது தவறுன்னு நாமளே உடனடியா முடிவு பண்ணிடுறோம்.
ஆனா ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, ஒரு புது கருத்து உங்க நம்பிக்கைக்கு எதிரா இருக்கும்போது இது முட்டாள்தனம்னு சொல்றதுக்கு பதிலா, ஆமா, நான் இதுக்கு முன்னாடி இப்படி யோசிச்சதே இல்ல, இத பத்தி இன்னும் கொஞ்சம் யோசிக்கலான்னு சொல்லி பாருங்கங்கிறாரு.
ஒரு நிமிஷம் யோசிக்கணும். இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இந்த பிரபஞ்சத்தோட ஒப்பிடும்போது நமக்கு தெரிஞ்சது ஒரு கடுகளவு கூட இல்ல. அதனால தான் அவர் அழுத்தமா சொல்றாரு, ஒரு அவநம்பிக்கையாளனாக இருக்க யாருக்கும் போதுமான அறிவு இல்லைன்னு.
வாவ், அது ரொம்ப சக்தி வாய்ந்த வரி. சரி, இப்படி எல்லாத்துக்கும் மனசு திறந்து வச்சுட்டா அடுத்ததா வர்ற ஒரு கேள்வி, எதை புடிச்சுக்கிறது? இங்கதான் இரண்டாவது நாள் கொள்கை வருது. எதனுடனும் பந்தப்படாமல் இருங்கள்.
ம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம்.
ஆமா, ஒண்ணுமே வேணான்னு சொல்ற மாதிரி இல்லையா இது?
அப்படி இல்ல, இது பற்றற்று இருத்தல் பத்தினது. அதாவது நான் சொல்றது தான் சரி, இந்த பொருள் எனக்கு சொந்தம், நான் ஜெயிக்கணும்னு நாம சில விஷயங்கள் மேல விக்கிற பிடிப்பு தான் நம்மளோட எல்லா கஷ்டத்துக்கும் காரணம்னு ஆத்தர் சொல்றாரு.
அப்போ அந்த பிடிப்பை எப்படி விடுறது?
நம்மள நாம பாக்குற விதத்தை மாத்தணும். நான் இந்த உடம்பு, இந்த சொத்துன்னு பாக்குறதுக்கு பதிலா நான் ஒரு ஆன்மீக சக்தின்னு பார்க்க ஆரம்பிக்கணும்.
இதுக்கு ஒரு நல்ல கற்பனை பயிற்சியும் சொல்றாரு இல்லையா, ரெண்டு மந்திரக்கோள் பத்தி.
ஆமா, அருமையான பயிற்சி. உங்ககிட்ட ரெண்டு மந்திரக்கோள் இருக்கு. ஒன்ன வச்சு நீங்க ஆசைப்படுற எந்த பொருளையும் அடையலாம்.
சரி.
இன்னொன்னு உங்களுக்கு ஜீவித காலம் முழுக்க மன அமைதியை தரும். நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க?
கண்டிப்பா மன அமைதியத்தான்.
கரெக்ட். ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, அந்த ரெண்டாவது மந்திரக்கோள் ஏற்கனவே உங்ககிட்ட தான் இருக்கு. அதுதான் எல்லாத்துக்கும் மனச திறந்து வச்சு ஆனா எது மேலையும் பிடிப்பில்லாம இருக்கிற அந்த நிலை.
ஓகே, அப்போ நம்ம மனநிலைய மாத்துனதுக்கு அப்புறம் அடுத்ததா எதை நோக்கி நகரணும்?
இங்கதான் மூணாவது நாள் கொள்கை ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. உங்கள் இசை உங்களுக்குள்ளேயே இறந்து விட வேண்டாம். இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு தனித்துவமான திறமை, ஒரு பேரார்வம், ஒரு இசை இருக்கு.
ஆனா நம்மளோட பகுத்தறிவுள்ள மூளை அது பாதுகாப்பானது இல்ல, அது செஞ்சா காசு வராதுன்னு சொல்லி அதை அடக்கிடும்.
ஆமா, நடைமுறை சிக்கல்கள்.
ஆனா நம்ம இதயம் சொல்றத கேட்கணும்னு ஆத்தர் சொல்றாரு. இதுக்கு ஒரு ஆழமான உருவகத்தையும் பயன்படுத்துறாரு. மரணம் நம்ம வலது தோள்ல ஒரு கண்ணுக்கு தெரியாத துணியா உட்கார்ந்து, உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, நீ எதுக்காக இந்த பூமிக்கு வந்தியோ அந்த வேலையை சீக்கிரம் செஞ்சு முடியுன்னு மெதுவா சொல்லிக்கிட்டே இருக்குமா.
கேக்கும்போதே ஒரு மாதிரி இருக்கு. ஆனா அந்த இசைய, அந்த பேரார்வத்தை பின்தொடர்றது அவ்வளவு சுலபம் இல்லையே. நிறைய தடைகள், பயங்கள் இருக்குமே.
நிச்சயமா. அதனால தான் நாலாவது நாள் கொள்கையே பேரார்வத்துடன் இருப்பது என்பது இடர்களை ஏற்பதாகும்னு சொல்லுது. உங்களை எது உயிர்ப்போட உற்சாகமா உணர வைக்குதோ அதுதான் உங்க பேரார்வம்.
அத செய்ய விடாம தடுக்கிறது பயம்தான்.
முக்கியமா தோல்வி பயம். ஆனா இங்க தான் ஆத்தர் தோல்வி என்னும் கட்டுக்கதையை உடைக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, தோல்வின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, அது ஒரு மாயை.
ஒரு நிமிஷம், தோல்வி இல்லைன்னா பின்ன என்ன? அது வெறும் ஒரு முடிவா?
ஆமா, அது வெறும் ஒரு முடிவு, அவ்வளவுதான். இப்போ நீங்க ஒரு பந்தை பிடிக்க முயற்சி பண்ணி அதை தவற விடுறீங்கன்னு வச்சுப்போம். நீங்க தோத்துட்டீங்களா? இல்ல.
ஓகே.
நீங்க ஒரு முடிவை உருவாக்கி இருக்கீங்க. அந்த முடிவு என்னன்னா, பந்து என் கைக்கு வரல, அவ்வளவுதான். இப்போ அந்த முடிவு மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கிறது தான் முக்கியம்.
புரியுது. ஐயோ என்னால முடியலன்னு விலகி போகாம, சரி மறுபடியும் ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறது.
அதேதான். தோல்விங்கிறது அடுத்தவங்க நம்ம மேல சுமத்துற ஒரு தீர்ப்பு. நாம ஏத்துக்காத வரைக்கும் அதுக்கு சக்தியே கிடையாது.
இது ஒரு பெரிய மனமாற்றம். நம்ம பேரார்வம் நம்ம கிட்ட இருந்து தான் வரணும். இது அடுத்த கொள்கையோட கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். உங்களிடம் இல்லாததை உங்களால் கொடுக்க முடியாது.
ஆமா, ரொம்ப சிம்பிளான ஆனா ஆழமான உண்மை இது.
அந்த ஆரஞ்சு பழம் உதாரணத்தை சொல்லுங்களேன்.
ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து பிழிஞ்சா அதுல இருந்து ஆரஞ்சு ஜூஸ் தான் வரும், ஆப்பிள் ஜூஸ் வராது. ஏன்னா அதுக்குள்ள அதுதான் இருக்கு.
சரி.
அதே மாதிரி தான் வாழ்க்கை உங்களை அழுத்தும் போதும் கஷ்டங்கள் வரும்போதும் உங்களுக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியே வரும். கோவம், வெறுப்பு இருந்தா அது வெளியே வரும். அன்பு, அமைதி இருந்தா அது வெளியே வரும்.
அப்போ நமக்குள்ள நல்ல விஷயங்களை நிரப்பி நம்ம பேரார்வத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை வச்சு என்ன செய்யறது? இங்கதான் புத்தகத்தோட மையமான கருத்தே வருது. உங்கள் நோக்கம் சேவை செய்வதே.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த பயணத்தோட உச்சம். நம்ம வாழ்க்கையோட நோக்கம் நம்மள பத்தி மட்டுமே இல்ல, நம்ம திறமைகளை, நம்ம பேரார்வத்தை மத்தவங்களுக்கு சேவை செய்ய பயன்படுத்துறது தான் உண்மையான நோக்கம்.
இதுக்கு வாழ்க்கையோட நாலு கட்டங்களை பத்தி சொல்றாரே, தடகள வீரர், போர் வீரன்.
ஆமா, தடகள வீரர், போர் வீரன், ராஜதந்திரி, கடைசி நிலை வந்து ஆன்மா. இந்த ஆன்மா நிலையில தான் ஒருத்தர் நான் எப்படி மத்தவங்களுக்கு உதவலான்னு கேட்க ஆரம்பிக்கிறார். சுயநலத்திலிருந்து சேவைக்கு மாறுறது.
இதுல ஒரு முரண்பாடு இருக்கிறதா சொல்றீங்களே?
ஆமா, ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு. நீங்க எப்போ மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுல கவனம் செலுத்துறீங்களோ அப்போ நீங்க இதுக்கு முன்னாடி துரத்திக்கிட்டு இருந்த வெற்றி, பணம், புகழ் எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும்.
ஓ, அப்போ அது ஒரு விளைவு, இலக்கு கிடையாது.
எக்ஸாக்ட்லி.
இது ஒரு பெரிய மனமாற்றம். சரி, இந்த ஆன்மீக நிலையை அடைய நம்ம மனசை எப்படி தயார்படுத்துறது? இங்கதான் மௌனத்தை அரவழைப்பது அவசியமாகுது. ஆனா நம்ம வாழ்க்கை இப்போ ரொம்ப இரைச்சலா இருக்கே, இது எப்படி சாத்தியம்?
நீங்க சொல்றது சரிதான். இரைச்சல் நம்மள சூழ்ந்திருக்கு. ஆனா ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, இசைய உருவாக்குறது வெறும் ஸ்வரங்கள் மட்டும் இல்ல, அந்த ஸ்வரங்களுக்கு நடுவுல இருக்கிற மௌனமும் தான்.
ம், நல்ல உதாரணம்.
அது மாதிரி தான் நம்ம எண்ணங்களுக்கு நடுவுல இருக்கிற மௌனத்துல தான் நாம தேடுற அமைதி இருக்கு. தியானம் இதுக்கு ஒரு சிறந்த கருவி. ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உங்க மூச்சை கவனிச்சாலே போதும், அந்த மௌனத்தை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க.
அந்த மௌனத்துல என்ன இருக்கு? அது ஏன் அவ்வளவு முக்கியம்?
ஏன்னா அந்த மௌனத்துல தான் நாம கடவுளுடன் நனவான தொடர்பை ஏற்படுத்த முடியும். கடவுளோட ஒரே மொழி மௌனம்தான். ஏன்னா அதை பிரிக்கவே முடியாது.
புரியுது.
அந்த மௌனத்துல நாம நம்மளோட மூலத்தோட, அந்த பிரபஞ்ச சக்தியோட இணையிறோம்.
இந்த இணைப்புக்கு நம்மள நாம தயார்படுத்திக்கணும். ஆனா நம்ம கடந்த காலம் நம்மள ஒரு சும்மா மாதிரி பிடிச்சு இழுக்குமே, அதே என்ன பண்றது?
இங்க தான் உங்கள் தனிப்பட்ட வரலாற்றை கைவிடுங்கள் என்ற கொள்கை வருது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான புள்ளி.
ஆனா நடந்ததை எப்படி இல்லைன்னு ஆக்க முடியும்?
நடந்ததை மாத்த முடியாது. ஆனா அது உங்க நிகழ்காலத்தை கட்டுப்படுத்தணுமா வேண்டாமாங்கிறது உங்க கையில இருக்கு. இதுக்கு ஆத்தர் ஒரு அற்புதமான உருவகத்தை பயன்படுத்துறாரு. ஒரு படகு தண்ணில போகும்போது அதுக்கு பின்னால அலைகள் உருவாகும்.
ஆமா, வேக்.
அந்த அலைகள் படகை முன்னோக்கி தள்ள முடியுமா?
கண்டிப்பா முடியாது. அதே மாதிரி உங்க கடந்த காலம்ங்கிறது அந்த அலைகள் மாதிரி. அது நீங்க கடந்து வந்த பாதை. அது உங்க நிகழ்காலத்தை இயக்க முடியாது. உங்க நிகழ்காலத்தை இயக்குறது உங்க இப்போதைய எண்ணங்களும் முடிவுகளும் தான்.
வாவ், அந்த உதாரணம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. கடந்த காலத்தை விடுற மாதிரி நிகழ்காலத்துல வர பிரச்சனைகளை எப்படி பாக்குறது? ஏன்னா ஒரு பிரச்சனையை உருவாக்கிய அதே மனநிலையுடன் அதை தீர்க்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ எப்படி தீர்க்கறது?
இது ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனோட மேற்கோள். நாம பிரச்சனைகளை எப்படி பார்க்கறோங்கிறது தான் பிரச்சனை. உங்க மனநிலைய மாத்துனா உங்க பிரச்சனையை நீங்க பார்க்கற விதமே மாறிடும்.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
ஒரு உறவுல பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. அந்த உறவுல என்ன தப்புன்னு யோசிக்கிறதுக்கு பதிலா, இந்த உறவுல இருந்து எனக்கு என்ன வேணும், நான் எப்படி இந்த உறவுல அன்பை வெளிப்படுத்தலாம்னு உங்க சிந்தனையை மாத்துங்க. உங்க கவனம் பிரச்சனையிலிருந்து தீர்வுக்கு மாறுறப்போ அந்த உறவோட தன்மையை மாற ஆரம்பிக்கும்.
ஆ, இந்த இருபத்தோரு நாள் பயணம் முழுக்க அகங்காரத்தால இயக்கப்படுற அந்த பயம், பற்றுதல் நிறைஞ்ச வாழ்க்கையிலிருந்து ஆன்மாவால வழிநடத்தப்படுற ஒரு வாழ்க்கைக்கு மாறுறத பத்தினதுதான்.
கரெக்ட்.
இந்த பயணத்தோட இறுதியில உங்களை பலவீனப்படுத்தும் எல்லா எண்ணங்களையும் தவிர்ப்பதே ஞானம்னு ஒரு சக்தி வாய்ந்த கருத்தை முன்வைக்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்?
நம்ம ஒவ்வொரு எண்ணத்துக்கும் ஒரு ஆற்றல் இருக்கு. அவமானம், குற்ற உணர்ச்சி, கோபம், பயம், இந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம உடலோட ஆற்றலையே குறைக்குது.
ம்.
அதே சமயம் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி போன்ற எண்ணங்கள் நம்மள வலுப்படுத்துது. ஞானம்ங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. எந்த எண்ணம் உங்களை பலவீனப்படுத்துதோ அதை தவிர்த்துட்டு எந்த எண்ணம் உங்களை வலுப்படுத்துதோ அதை தேர்ந்தெடுக்கிற அந்த திறன் தான் ஞானம்.
அப்போ நம்ம எண்ணங்கள் தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு சொல்ல வராரு. மகிழ்ச்சியான எண்ணங்கள் மகிழ்ச்சியான உடல்நிலையை உருவாக்கும், அப்படிதானே?
நிச்சயமா. இது வெறும் குருட்டு நம்பிக்கை இல்ல. உங்க எண்ணங்கள் உங்க உடல்ல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் பாதிக்குது. நீங்க மன அழுத்தத்தோட இருந்தா உங்க நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். அன்போடு மகிழ்ச்சியோட இருந்தா அது பலப்படும். இது விஞ்ஞானபூர்வமாவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
அப்போ நம்ம வாழ்க்கையில எதை ஈர்க்கணும்னு நாமளே முடிவு பண்ணலாமா?
ஆமா, நீங்க பற்றாக்குறைய பத்தி யோசிச்சா பற்றாக்குறையே ஈர்ப்பீங்க. நீங்க செழிப்பை பத்தி யோசிச்சா செழிப்பை ஈர்ப்பீங்க.
ரொம்ப ஆழமான கருத்து.
இறுதியா இந்த புத்தகத்தோட பிற்சேர்க்கையில இருந்து ஒரு சிந்தனையை உங்ககிட்ட விட்டுட்டு போறோம். ஆத்தர் சொல்றாரு, நீங்கள் ஆன்மாவுடன் இணையமாக இருக்கும்போது பௌதிக உலகின் விதிகள் பொருந்தாது, அற்புதங்கள் சாதாரணமாக தோன்றும்.
வாவ்!
இதுதான் அந்த முழு பயணத்தோட சாராம்சம். அப்போ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை இதுதான். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில தவறா போயிட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை பத்திய யோசிக்கிறத விட்டுட்டு சரியா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பத்து விஷயங்கள் மேல உங்க கவனத்தை திருப்பி நீங்க முடிவு செஞ்சா உங்க வாழ்க்கையில இனிமேல் எதை ஈர்ப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாற்றம் உங்க கையில தான் இருக்கு.